முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. பெண்களுக்கு 1000 ரூபாய் யார் எங்க அம்மா கேட்டாங்களா, எங்க அக்கா கேட்டாங்களா? கொடுத்து விட்டு உங்கள் உதட்டு சாயம், உங்கள் முகத்தில் பூசப்பட்ட பவுடர், உங்கள் நெத்தியில் இருக்கிற பொட்டு, உங்க தலையில் இருக்கிற பூவு, நாங்க கொடுத்த 1000 ரூபாய் என்றால் இதை கலைஞரின் உரிமை தொகை என்று வேற பேசிக் கொள்கிறார்கள். 1000 ரூபாய் கொடுத்ததை தவிர எதையாவது ஒன்றை சொல்லி காட்ட முடிகிறதா? இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் வேற எதையாவது பேச உங்களுக்கு முடிகிறதா? உதவிக்கு கொடுக்கல, ஓட்டுக்காக கொடுத்த காசு சொல்லி சொல்லி காட்டுகிறீர்கள். எங்கள் போற்றுவதற்கும் வணக்கத்திற்கும் ஒரு ஐயா துரைமுருகன் அவர்கள் இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்றால் அங்கே இந்தி தெரிந்திருக்க வேண்டும், தமிழ் தெரிந்திருந்தால் அவர்கள் வாயை வாயை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க வேண்டியதுதான் என்று பேசுகிறார். இவர்கள்தான் இந்தி நெவர் இங்கிலீஷ் எவர் என்று பேசியவர்கள் இவர்கள்தான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்னரும் தமிழ் சொந்தங்களே, என் தம்பி தங்கைகளே, இன்னும் சரியாக 5 ஆண்டுகளில் இது இந்தி பேசும் இன்னொரு மாநிலமாக மாறும், மாற்றப்படும். அதற்கு காரணம் இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா. இவர்களை உள்ளே விட்டீர்கள் என்றால் நீ உன் தாய் நாட்டை மறந்துவிடு. இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவர் என்று மதம் பார்த்து எங்களுக்கு நீங்கள் வாக்களிப்பதாக இருந்தால் தயவு செய்து உங்களை கைகூப்பி கேட்கிறேன், எங்களுக்கு ஓட்டு போடாதீர்கள். உங்கள் ஓட்டு எங்களுக்கு தீட்டு. 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த என் மொழி தமிழ். உலகின் முதல் மாந்தன் தமிழன், அவன் பேசிய மொழி தமிழ் என்கிறார் எங்களுடைய தாத்தா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். 500 ஆண்டுகளை கூட தொடாத இந்தி இந்திய பெருநிலம் முழுமைக்கும் ஆட்சி மொழியாக வேண்டும் துடிக்கிறது. இந்தியை படி, இந்தியை படி, சமஸ்கிருதம் படி என்று எங்களை கட்டாயப்படுத்துகிறார்கள். ஆனால் எங்கள் உயிர் தமிழ் மொழியை படி என்று சொன்னால் அது பாசிசம், அது சாவனிசம், அது மொழி வெறி, அது இனவெறி, தமிழ் சாவனிசம், தமிழ் பாசிசம் என்று பழி சுமத்துகிறார்கள். இங்கே எங்களுடைய மதிப்பிற்குரிய பெருந்தகை எங்கள் போற்றுவதற்கும் வணக்கத்திற்கும் ஒரு ஐயா துரைமுருகன் அவர்கள் பேசுகிற போது சொல்லுகிறார்கள், இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்றால் அங்கே இந்தி தெரிந்திருக்க வேண்டும், இங்கிலீஷ் தெரிந்திருக்க வேண்டும், தமிழ் தெரிந்திருந்தால் அவர்கள் வாயை வாயை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க வேண்டியதுதான் என்று பேசுகிறார்கள். இவர்கள்தான் இந்தி நெவர் இங்கிலீஷ் எவர் என்று பேசியவர்கள் இவர்கள்தான். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இவர்கள்தான். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று எங்கள் முன்னவர்கள் வைத்த முழக்கத்தை தொடர்ந்து முழங்கியவர்கள் இவர்கள்தான். மணக்க வரும் தென்றலிலே குளிராய் இல்லை, தோப்பில் நிழலாய் இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று முழங்கிய வருந்தி பாடிய எங்கள் புரட்சி பாவலன் எங்களுடைய தாத்தா பாவேந்தருடைய வரிகள் எவ்வளவு காலமாக இந்த நிலத்திலே தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேரென்று முழங்கினான். மற்றவர்களுக்கு மொழி என்பது ஒரு கருவி, ஒரு தொடர்பு சாதனம். ஆனால் தமிழ் பேரின மக்களுக்கு அது மொழி, உயிர் என்பதை, மொழிதான் எங்கள் முகம், எங்கள் முகவரி, எங்கள் அடையாளம், எங்கள் இலக்கியம், எங்கள் வரலாறு, எங்கள் பண்பாடு, எங்கள் வாழ்க்கை முறை என்பதை எங்களுடைய தாத்தன் வலியுறுத்தினார். இந்தி திணிப்பால் என்னரும் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்பதற்காக இந்திக்கு இங்கே ஆதிக்கமா, எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்தவென்னும் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ என்ற முழக்கத்தை முன்வைத்தான் எங்களுடைய புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன் அவர்கள். அதற்கு ஏற்ப அந்த அறைகூவலை ஏற்று என் அருமை இனமக்கள் ஓடி வந்து உயிர் தியாகம் செய்தார்கள். தீக்குளித்து மாண்டார்கள், சிறையிலே அடிபட்டு மிதிபட்டு உயிரீகம் செய்தார்கள். எண்ணற்ற மொழிக மறவர்கள் இந்த மண்ணிலே இந்த மொழிக்காக தங்கள் தன்னுயிரை தந்தார்கள். ஆனால் இந்தியாவின் ஆட்சி மொழியாக அன்னை தமிழ் மொழி ஏறவில்லை. தமிழ்நாட்டிலேயே தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை. நம்மளுடைய வரியை எடுத்துக்கொண்டு போற இந்திய ஒன்றிய அரசு 2 வரி நம் தாய்மொழியில் எழுதி கடிதம் அனுப்ப முடியாதா? இந்தியிலும் இங்கிலீஷிலும் எழுதுகிறது. இதை சகிச்சு கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இவர்கள் ஆட்சிதான் இந்தியை எதிர்த்தார்கள். எதிர்த்தது திமுக அல்ல, திராவிடர் கழகம் அல்ல. அங்கங்கே படித்துக் கொண்டிருந்த தன்மானமிக்க தமிழ் மாணவர்கள் கிளர்ச்சி செய்தார்கள். என்னுடைய மாமனார் காளிமுத்தும் அவருடைய நண்பர் நாவண்ணா காமராசனும் தியாகராஜ கல்லூரியில் அந்த சட்ட நகலை எரித்து போராடினார்கள். சிவகங்கை நான் பிறந்த மண்ணின் வீரன் ராஜேந்திரன் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே துப்பாக்கிக்கு நெஞ்சை காட்டி உயிரீகம் செய்தான். எண்ணற்ற மொழி மறவர்கள் கீழப்பழுவூர் சின்னச்சாமி, கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், இப்படி எண்ணற்ற பேர் உயிரீகம் செய்தார்கள். அந்த தியாகத்தில், அந்த ஈகத்தில் பற்றி எரிந்த புரட்சி தீயில் திமுக அதிகாரத்தை கைப்பற்றியது. யார் இந்தியை திணித்தது? காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் எவன் இந்தியை திணித்தானோ அவனோடைய கூட்டணி வைத்தது திமுக. இன்றைக்கும் வைத்திருக்கிறது. அப்ப எவன் இந்தியை திணித்தானோ அவனுடைய அரசியல் லாபத்திற்காக, தேர்தல் வெற்றிக்காக கூட்டணி வைத்தவுடன் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இந்தி எல்லோரிடத்திலும் வந்துவிட்டது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்னரும் தமிழ் சொந்தங்களே, என் தம்பி தங்கைகளே, இன்னும் சரியாக 5 ஆண்டுகளில் இது இந்தி பேசும் இன்னொரு மாநிலமாக மாறும், மாற்றப்படும். அதற்கு காரணம் இந்த காங்கிரஸ், பாரதிய ஜனதா. இவர்களை உள்ளே விட்டீர்கள் என்றால் நீ உன் தாய் நாட்டை மறந்துவிடு. தமிழ்நாடு என்பதை தட்சிண பிரதேசம் என்று மாற்றச் சொல்கிறார்கள், பெயரை மாற்றி விடுவார்கள். இந்த திமுக கட்சிக்காரர் நடத்த பள்ளிக்கூடங்களிலேயே தாய்மொழி படிக்க முடியாது. இந்தி 2வது மொழியாக இருக்கிறது, ஆங்கிலம் பயிற்று மொழியாக இருக்கிறது. இந்த கொடுந்துன்பத்தை, இந்த கொடிய முறையை நீ மாற்ற விரட்ட என்ன செய்ய போகிறாய்?
இந்திய நாடாளுமன்றத்தில் தமிழில் பேசுகிற உரிமையை பெற்றுத்தர முடியவில்லை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆங்கிலத்திலே மிக அழகாக உரையாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவர். பேசினார்கள் இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்குள்ளே. அங்கே அருகில் இருந்த ஒரு இந்தி பாராளுமன்ற உறுப்பினர், அண்ணாதுரை, நீங்க எவ்வளவு அழகாக ஆங்கிலம் பேசுகிறீர்கள், நீங்கள் இந்தியை படித்து பேசினால் 3 மாசத்தில் நீங்கள் படித்து விடலாம், நீங்கள் படித்து பேசினால் எவ்வளவு அழகாக பேசுவீர்கள் என்று பேசியதற்கு பிறகு அண்ணா அவர்கள் சொன்ன பதில் மொழியின் அன்பு மக்களே, 3 மாசத்திற்கு மேல் படிப்பதற்கு அந்த மொழியில் வேற என்ன இருக்கிறது என்று பேசினார். ஆனால் இவர்கள் தர்க்கம் செய்தார். நம் தாத்தா காயிதே மில்லத்தவர்கள் என்ன தர்க்கம் செய்தார்? இந்தியாவின் தேசிய மொழியாக இந்தி இருக்க வேண்டும், பெரும்பாலான மக்கள் இந்தியை பேசுகிறார்கள் என்று சொன்னதற்கு நம்முடைய தாத்தா காயிதே மில்லத்தவர்கள் இந்தியாவின் தேசிய பறவை எது என்று கேட்டார். அவர் மயில் என்று சொன்னார். தமிழ்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லும் போது இந்திதான் அதிகப்படியான மக்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னதற்கு நம்முடைய தாத்தா காயிதே மில்லத்தவர்கள் அப்ப இந்தியாவின் தேசிய பறவை எது என்று கேட்டார். அது மயில் என்று சொன்னார். அப்ப அதிகப்படியான எண்ணிக்கையில் இருக்கிற பறவைகள் தான் தேசிய பறவையாய் இருக்க வேண்டும் என்றால் காக்கை தானே இருக்க வேண்டும், எதற்காக மயிலை அறிவிக்கிறீர்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட மேதைகள் அரும்பெரும் தலைவர்கள் இருந்து போராடி நம் உயிர் தமிழ் மொழியை காக்க போராடினார்கள். இன்னுயிரை ஈகம் செய்தார்கள், உயிர் தியாகம் செய்தார்கள். அதுவெல்லாம் பயனற்று போனது. ஒரு மதிப்புமிக்க தலைவர் இந்தி தெரியவில்லை என்றால், இங்கிலீஷ் தெரியவில்லை என்றால் நாடாளுமன்றத்திற்குள் போய் என்ன செய்ய முடியும் என்று. பாரத நாடே பைந்தமிழர் நாடு. என் தாய்மொழி தெரியவில்லை என்றால் எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது, என்னுடைய மொழிதான் இறைவனால் பேசப்பட்டது. மணி நெற்றி உமிழ்ச்சங்கன் தழல் புரை சுடர் கடவுள் தந்த தமிழ்ங்கிறான். என்னுடைய மொழி சிவபெருமான் தந்த மொழி. என்னுடைய மொழி எங்கள் மூதாதை எங்கள் இறை முப்பாட்டன் திருமுருக பெருமகனால் பேசப்பட்ட மொழி. அவ்வையே உன் தமிழள்ளி பருகவையாம் வந்தோம், நக்கீரா உன் தமிழோடு சற்று விளையாடவையாம் வந்தோம் என்ற சிவபெருமானும் இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரும் கட்டிக்காத்த தமிழ்ச்சங்கம் என்று நக்கீர பெருமகனார் பாடுகிறார். அன்பு மக்களே, இந்தி திணிப்பால் என்னரும் தமிழ் மொழி இறந்துவிடும் என்று இறந்துவிட்ட அந்த மொழிப்போர் மாவீரர் ஈகியர் மீது உறுதியிட்டு சொல்கிறேன், உங்கள் மகன் வந்தால் தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா என்கிற நிலையை மாற்றி தமிழ் படித்தால் தான் தமிழ்நாட்டில் வேலை என்கிற நிலையை உருவாக்குவேன். தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. உலகின் எந்த மொழியும் எங்கள் விருப்ப மொழி. தேவையானால் விரும்பினால் கற்றுக்கொள்வோம்.
அந்த நிலையை உருவாக்க உங்கள் மகனுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு வாக்கு, ஒரே ஒரு வாக்கு. இழந்துவிட்ட உரிமையை மீட்க, இருக்கிற உரிமைகளை பாதுகாக்க உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமை தாருங்கள். எல்லோருக்கும் வாய்ப்பு தந்து விட்டீர்களே. பாரதிய ஜனதா 10 ஆண்டு ஆண்டு விட்டதே. 39 உறுப்பினர்களை கொண்டு போனது திமுக கடந்த முறை என்ன செய்தது? என்ன செய்தது? இந்த தொகுதியிலே வென்று போனவர் எத்தனை முறை உங்களை வந்து சந்தித்தார்? ஐயா கதிரானந்த் அவர்கள் இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனைக்கு போராடியது என்ன, நின்றதென்ன? ஐயா துரைமுருகனின் மகன், அதை தவிர தகுதி என்ன? ஒன்று சொல்லுங்கள். பெண்களுக்கு 1000 ரூபாய் யார் எங்க அம்மா கேட்டாங்களா, எங்க அக்கா கேட்டாங்களா? கொடுத்து விட்டு உங்கள் உதட்டு சாயம், உங்கள் முகத்தில் பூசப்பட்ட பவுடர், உங்கள் நெத்தியில் இருக்கிற பொட்டு, உங்க தலையில் இருக்கிற பூவு, நாங்க கொடுத்த 1000 ரூபாய் என்றால் எவ்வளவு ஏளனம், எவ்வளவு இழிவான, எவ்வளவு அவமதிக்கத்தக்க வார்த்தைகளை ஒரு மதிப்புமிக்க தலைவருடைய மகன், ஒரு பொறுப்புமிக்க பதவியில் இருக்கிற ஒருவர் எப்படி பேசுகிறார் பாருங்கள். இதை கலைஞரின் உரிமை தொகை என்று வேற பேசிக் கொள்கிறார்கள். இதுவா எங்கள் உரிமை? இதுவா எங்கள் உரிமை? கல்வி எங்கள் உரிமை, மருத்துவம் எங்கள் உரிமை, குடிநீர் எங்கள் உரிமை. இந்த உரிமையை சரியாக, சமமாக, தரமாக எங்களுக்கு கொடுங்கள். கல்வியை கொடுங்கள், கல்விக்கேற்ற வேலையை கொடுங்கள், வேலைக்கேற்ற சம்பளத்தை கொடுங்கள், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வை கொடுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். இதே ஐயா ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது மக்கள் இலவசத்தை விரும்பவில்லை, வெறுக்கிறார்கள் என்று பேசிய காணொலி இருக்கிறது. என்னும் தம்பி தங்கைகள் எல்லோருக்கும் பரப்புங்கள். மக்கள் அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை தான் கேட்கிறார்கள், தாங்களே தங்களுக்கான வருவாயை ஈட்டிக் கொள்கிற வாய்ப்பை தான் கேட்கிறார்கள், இலவசத்தை கேட்கவில்லை, வெறுக்கிறார்கள் என்று பேசியது இருக்கிறது. பிறகு எதற்காக 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தீர்கள்? அதில் தகுதி பார்த்து கொடுக்கிறீர்கள். என் தாயின் தகுதியை பார்க்க நீங்கள் யார்? என் தாய் தகுதியானவளா இல்லையா என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? இது எவ்வளவு பெரிய மோசடி! 1000 ரூபாய் கொடுத்ததை தவிர எதையாவது ஒன்றை சொல்லி காட்ட முடிகிறதா? இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் வேற எதையாவது பேச உங்களுக்கு முடிகிறதா? 1000 ரூபாய் 1000 ரூபாய், அப்ப ஓட்டுக்காகத்தான் இந்த 1000 ரூபாய் கொடுத்தீர்களா? உளமாற எங்கள் அக்கா தங்கச்சி என் தாய்க்கு கொடுக்க நீங்க கொடுக்கல, உதவிக்கு கொடுக்கல, ஓட்டுக்காக கொடுத்த காசு சொல்லி சொல்லி காட்டுகிறீர்கள். இதை மாற்றணும், இதை தகர்த்தெறியணும். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது போல, நீ பட்டறை கல்லானால் அடிதாங்கு, சம்மட்டி ஆனால் ஓங்கி அடி என்கிறார்கள். பல ஆண்டுகளாக பட்டறை கற்களாக இருந்த அடிதாங்கிய தமிழினத்தின் மக்கள் இன்னைக்கு சம்மட்டியாக மாறி ஓங்கி அடித்து நொறுக்குவதற்கு வந்திருக்கிற புரட்சி தான் இந்த மற்றும் ஒரு கட்சி அல்ல, இது மாற்று அரசியல் புரட்சி, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்று உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே வந்து நிற்கிறோம்.
நீங்கள் 1500க்கு கையேந்திர நிலையில் உங்களை இந்த மகன் வைக்க மாட்டேன். உங்கள் வாழ்விடத்திலே அரசு பணியை தந்து, அரசாங்க வேலையை தந்து உங்களை பெருமைமிக்க வாழ்வு வாழ வைப்பேன். இதை நான் என் தலைவன் மீது, என் தமிழ் மீது, என் தாயின் மீது உறுதியிட்டு சொல்கிறேன். அவரவர் வாழ்விடத்திலே அரசு வேலை, படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசாங்க வேலை செய்கிறேனே இல்லையா பாருங்கள். வீடு வீடுக்கு இவர்கள் நாட்டுக்கோழி கொடுத்தார்கள், மாடு கொடுத்தார்கள். எதற்காக கொடுத்தார்கள்? வளர்க்க வேண்டும், வளர்த்தால் வறுமை போகும் என்று வீட்டில் வளர்க்க கொடுத்தார்கள். உங்கள் மகன் அதை நாட்டிலே வளர்ப்பேன், அதை வளர்க்கிற பணி அரசு பணி என்கிறேன். வேளாண்மை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். 100 நாள் வேலை திட்டம், அதை ஒழிக்கவில்லை, வைத்திருப்பேன். ஆனால் சும்மா இருக்க காசு கொடுக்க மாட்டேன். உழைக்காமல் உண்பது ஒரு வகை திருட்டுதான் என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். நாங்கள் வன்னியர், தேவர், நாடார், கோனார், செட்டியார், பிள்ளை, முதலி என்று சாதி பார்த்து, இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவர் என்று மதம் பார்த்து எங்களுக்கு நீங்கள் வாக்களிப்பதாக இருந்தால் தயவு செய்து உங்களை கைகூப்பி கேட்கிறேன், எங்களுக்கு ஓட்டு போடாதீர்கள். உங்கள் ஓட்டு எங்களுக்கு தீட்டு. நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு அது முற்றுமுழுதான மாற்று, எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் உங்கள் பிள்ளைகள், உங்களுக்காக உறுதியாக நின்று பாடுபடுவோம், உழைப்போம். மான வீர தமிழ் மக்கள் நாங்கள் என்று நீங்கள் நம்பினால் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தாருங்கள். இல்லை என்றால் யாருக்கோ போடுங்கள், அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த தேர்தலில் எடுக்க போற முடிவு, நீங்கள் மொழி இனமாக நிற்க போறீர்களா? என் மொழி தமிழ், நான் தமிழன் என்று நிற்க போகிறீர்களா? இல்லை சாதி மதமாக நிற்க போகிறீர்களா? பரந்தூர் விமான நிலையத்திற்கு 5000 ஏக்கர் எடுக்க துடித்தார்கள். எடுத்து பார் என்று அறைகோல் விட்ட மகன் நான் ஒருவன் தான். 8 வழி சாலை கல்லதா உண்ட முடியும், நீ சாலை போட முடியாது என்று சவால் விட்டு செயலுக்கு போன மகனும் நான் தான். எல்லாத்திற்கும் முன்னால் நிற்கிற மகனுக்கு நீங்கள் எல்லாவற்றிற்கும் உங்களோடு நின்றிருக்கேன். இந்த தேர்தலில் எங்களோடு என்னோடு நில்லுங்களே அன்பு மக்களே. ஒரே ஒரு வாக்கை, உங்கள் மதிப்பு மிக்க வாக்கை மகேஷ் ஆனந்த் என் தம்பிக்கு நீங்கள் செலுத்துங்கள். முயற்சியை எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நலனிலே நோக்கம் இருப்பதாரு. மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு. அந்த எண்ணமுள்ள சின்னத்தில ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா.
முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்தில வாக்களிக்கணும் ஐயாக்கா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.